Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
இன்னும் எத்தனை காலத்திற்கு மொழி உணர்வை தூண்டி அரசியல் செய்வீர்கள் என்றும் மயிலாடுதுறையில் போஸ்டர் ஒட்டி பாஜகவினர் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பினார்கள். மும்மொழிக் கொள்கையை தமிழ்நாடு அரசு கடுமையாக எதிர்த்து வருகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. அதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இன்னும் எத்தனை காலத்திற்கு மொழி உணர்வை தூண்டி அரசியல் செய்வீர்கள்? நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம், உங்கள் குடும்பத்து மாணவர்கள் பயிலும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம், அனைத்து தனியார் பள்ளிகளிலும் மும்மொழி திட்டம். ஆனால் எங்கள் ஏழை மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளில் மும்மொழி திட்டம் மறுப்பது ஏன்? ஊருக்கு தான் உபதேசமா என கேள்வி எழுப்பி போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். இரவு ஒட்டப்பட்ட இந்த போஸ்டர்களால் இரவு நேரத்தில் ஒட்டப்பட்ட இந்த போஸ்டர்கள் பல்வேறு இடங்களில் கிழிக்கப்பட்டு இருந்தன.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.